கோதுமை மாவில் பால் கொழுக்கட்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். கோதுமை மாவு இது மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்து இதை மாதிரி இட்லி பாத்திரத்தில் அவிச்சு எடுத்துக்கோங்க. இது மாதிரி நல்லா அவிச்சிக்கோங்க மாவை. 15 நிமிஷம் வெந்துடும் மாவு. அவிச்சு எடுத்துட்டு பாருங்க, மாவு வெந்துருச்சு. இப்போ இது சூடாக இருக்குது. எடுத்து ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். பாருங்கள், கட்டி கட்டியாக இருக்கும் மாவு. அது எப்படி உடைக்கிறதுன்னு காமிக்கிறேன். இந்த மாதிரி ஆற வச்சுருங்க. சூடாக இருக்குது. உடச்சிட்டு இது மாதிரி ஆற வைங்க. கையில் நுணுக்குனா வந்துடும். இதே மாதிரி இந்த மாதிரி கொட்டி ஆற வச்சுருங்க. நல்லா மழை மழைன்னு எப்படி அரைக்கிறதுன்னு காமிக்கிறேன், கட்டி இல்லாமல். இது சூடு ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் எடுத்து சேர்த்து ஒரு சுற்று விட்டிங்கன்னா நல்லா மழை மழைன்னு ஆகிடும். பாருங்க, கட்டியெலாம் இல்லை, எப்படி மழை மழைன்னு ஆயிடுச்சு பாருங்கள் மாவு. அந்த பிசு பிசுப்பு இருக்காது அவிச்ச உடனே. நல்லா இது மாதிரி ஆற வச்சுருங்க. அரைச்சிட்டு இப்போ இது எப்படி செய்யுதுன்னு காமிக்கிறேன். ஒரு பாத்திரம் எடுத்து அதில் மாவு கொட்டிக்கோங்க. நமக்கு தேவையான அளவு சேர்த்துட்டு வெத வெதன்னு சுடு தண்ணி எடுத்து அதில் லைட்டாக ஊற்றி பிசைங்க. நிறைய ஊற்றாதீங்க, லைட்டாக ஊற்றுங்க. ஈஸியாக இருக்கும் இது பிசைகிறதுக்கு, கையெல்லாம் ஒட்டாது உங்களுக்கு. ஏன்னா அவிச்சிட்டோம்ல, இது பாருங்கள், ஈஸியாக பிசைஞ்சிடலாம். பிசைஞ்சிட்டு இதை மாதிரி எடுத்து பால் கொழுக்கட்டை எப்படி செய்யுமோ அதே மாதிரி உருட்டி போட்டுக்கலாம். இந்த மாதிரி நீட் நீட்டாகவும் போடலாம், குண்டு குண்டாகவும் போடலாம். உங்கள் இஷ்டம், எப்படி வேணாலும் போட்டுங்க. நான் நீட் நீட்டாக போட்டிருக்கேன். எல்லாத்தையும் எடுத்து அதை மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க. இதை பாருங்கள், இதை மாதிரி நீட் நீட்டாக போட்டாச்சு. இப்போ இதை அவிக்கணும். ஒரு இட்லி பாத்திரம் எடுத்து அதில் தட்டில் எண்ணெய் தடவிடுங்க. அது உள்ள தண்ணி விட்டு இந்த தட்டை எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம பிடிச்சி வச்சோம் பாருங்க, அதை எடுத்து அதில் கொட்டிடு. ஒன்றோடு ஒன்று ஒட்டாது. இது மாதிரி கொட்டிட்டு மூடிடுங்க. ஒரு 10 நிமிஷம் வெந்துடும். ஏற்கனவே அவிச்சாச்சு, அதனால் 10 நிமிஷத்தில் வெந்துடும். ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. அவ்வளோதான், வெந்துருச்சு. பார்த்தீங்களா? 10 நிமிஷம் தான் வெந்துடும்.
அதை அப்படியே ஓரமாக வச்சுட்டு இப்போ தேங்காய் பால் எடுக்கலாம். தேங்காய், சர்க்கரை. தேங்காய் இது மாதிரி கட் பண்ணி போட்டுங்க. தேங்காய் பால் திக்காக எடுத்து வச்சுக்கோங்க. இது மாதிரி திக்காக பால் எடுத்து வச்சுக்கோங்க, தேங்காய் பால். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுட்டு கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றுங்க. ஜீரா காசணும். இது நல்லா சர்க்கரை கரைஞ்சோடனே நல்லா கொதி வரட்டும். இந்த மாதிரி கொதி வந்தோடனே நம்ம வச்சுருக்கோம் பாருங்கள் அவிச்சி, அது ஆறிடுச்சு. அதை எடுத்து அதில் சேர்த்துருங்க. சேர்த்து கொஞ்சம் கொதிக்க விடுங்க. இது பாருங்கள், நல்லா கொதிக்குதா? நல்லா ரெண்டு கொதி கொதிச்சோன்னா கொஞ்சம் சுண்டிடும் பாருங்கள். இது மாதிரி கொதிச்சிடுச்சு நல்லா. இப்போ இதில் தேங்காய் பால் சேர்த்துடலாம். ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ தேங்காய் பால் சேர்த்தாச்சு. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஈஸியான முறையில் டக்குன்னு செஞ்சிடலாம். ஒரு தடவை செஞ்சு தினமும் செஞ்சு சாப்பிட்ணுன்னு தோணும். அவ்வளோ நல்லாயிருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. ஒரு முறை செஞ்சு பாருங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.